ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம Delta seven சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நாம் பார்க்க போகிற சோசியல் செய்தி வேடன் வேடன் பற்றி தான். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மீண்டும் வேடன் பற்றி தான் இந்த வீடியோவும். ஹிரன்தாஸ் முரளி எனும் வேடன் மீது இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். ராப் சிங்கர் வேடன் அவர் மீது போடப்பட்ட வழக்கு ஒன்று, ஒன்பது கிராம் கஞ்சா வைத்திருந்ததா ஒரு வழக்கு, புலிப்பல்ல டாலர் போட்டிருந்தார்னு இன்னொரு வழக்கு. வேடன் சொல்வது என்ன என்று பார்ப்போம். புலிப்பல் தனக்கு ரசிகர் ஒருவர் பரிசளிச்சதா சொல்றார். வேடன் காட்டுக்குள்ளே போய் புலியை வேட்டையாடிட்டு வந்ததா எந்த செய்தியும் இல்லையே. அப்புறம் கஞ்சா ஒன்பது கிராம் கஞ்சா வைத்திருந்ததா சொல்கிறாங்க. அவரோட நண்பர்கள் யாராவது வைத்திருந்திருக்கலாம். வேடன் கஞ்சா வைத்து வியாபாரம் செய்ததா எந்த செய்தியும் இருக்கா? அவர் ஒன்றும் வியாபாரம் செய்து செய்யலையே. ஒன்பது கிராமை வச்சு வியாபாரம் பண்ண முடியுமா? இந்த கஞ்சா கேஸ்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். இப்போ கேரளாவில் ஆட்சியாளர்கள் கஞ்சா கேஸை கையில் எடுத்திருக்காங்களா என்று சந்தேகிக்க தான் தோணுது. எல்லாத்துக்கும் காரணம் இவருடைய வளர்ச்சி. மலையாளிகள் வழக்கமாக நமஸ்காரம் ஸ்வாகதம்னு தான் பேச ஆரம்பிப்பாங்க. இவர் தமிழில் வணக்கம்னு சொல்கிறார். இதுவே அங்கே இருக்கிற சில பேருக்கு பிடிக்கல. அப்புறம் இவர் பாட்டில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், நாயன்மார்கள் நம்பூதிரிகள் எல்லாம் தங்களை தெய்வ புத்திரன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஊரில் நானே ராஜா நானே மந்திரின்னு சொன்னால் சும்மா இருப்பார்களா? இப்போது மம்முட்டி, மோகன்லால், பிருத்திவிராஜ்னு சினிமா பிரபலங்கள் இவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா முழுவதும் இருந்து இவருக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டு ஆதரவு தந்திருக்காங்க. கேரளாவில் செண்டை மேளம் தான் ஃபேமஸ். ஆனால் இவர் பறை அடித்து கச்சேரியை ஆரம்பிக்கிறார். அதுவே சில பேருக்கு பிடிக்கல. ஜாமீன் வெளிவந்து இடுக்கியில் கேரள சர்க்கார் புரோகிராமில் வேடன் கச்சேரி நடைபெற்றுள்ளது. கேரள கம்யூனிஸ்ட் அரசும் கேரளாவின் பெரும்பான்மை மக்களும் வேடனை ஆதரிக்கிறார்கள். வேடன் மிகப்பெரிய உயரத்தை தொட வாழ்த்துக்கள், வாழ்த்துவோம். வேடனுடைய ஒரு கவிதையோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நோவுகள் எல்லாம் நீ மறக்கு, புத்தனாய் நீ மீண்டும் பிறக்கு, ஆழியில் வீணலாய் உருக்கு, ஆயுதமாய் நீ உருவெடுக்கு, நின்னோடு நீ செய்யும் யுத்தங்கள் எல்லாம் தனியே தன்னே நீ ஜெயிக்கு. நன்றி நண்பர்களே, நன்றிகள் பல பல.